தம்பி நான் அடிக்க வராங்க, என்னை கச்சேரி நிப்பாட்டுங்கண்ணே, போதும்னே.
ஏய்
ஐயா, அந்த விழா கமிட்டி எனக்கு ஒரு 250 ரூபா மட்டும் கொடுங்க பஸ்ஸுக்கு, ப்ளீஸ்.
ஏய், பாட வந்தியா இங்க வெத்தலை வைக்க வந்தியா?
சும்மா போப்பா தம்பி.
என்ன
ஒன்று தெரிஞ்சுக்க, இந்த பாடகர்லாம் ரெவடி ஆகக்கூடாது.
சொல்லுங்க. ஏன்?
அப்புறம் நாளை பின்ன எங்கிட்ட பாடுவீங்க நீங்கள்? நான் இப்போ என்ன தப்பாக சொல்லிவிட்டு ஏன் நீ அடிக்க வரைய?
எத்தனை வெத்தலை?
நான் மதுரையில் பஸ் ஏறினேன்.
சரி.
பஸ் ஏறினவனை நேராக பஸ் மேலூரில் நின்றுச்சு.
ஆ ஆ
மேலூரில் நின்றதோட திருப்பத்தூரில் நின்றுச்சு.
சரி.
திருப்பத்தூரில் நின்று திருமயத்தில் நின்றுச்சு.
சரி.
திருப்பி புதுக்கோட்டையில் நின்றுச்சு.
ஆ
சரி, நீ தேதி சொல்ல வட்டி மணப்பாறைன்னு நினச்சி நான் தெண்டு புதுக்கோட்டையிலேருந்து திருப்பி மணப்பாறை கிளம்பிட்டேன்.
ஆ
நீ போற அடிச்சு மச்சான் அங்கிட்டு இல்லை ஏம்பலம் செய்து போகிறோம்ட்டேன்.
ஆமா.
இங்கே வந்த ஊரில் நான் வர ஊரில் அந்த ஊர்லாம் பஸ் நின்று வந்துன்னு சொல்லிட்டேன்.
ஓ, அதெல்லாம் சொல்லிட்டு வரீங்களோ?
ஆமா, கேடிவி பிராபலம்.
ஆ சுவாமி, என்ன ப்ராப்ளம்னா?
உங்க அப்பத்தா ஓட்ட டிவி பிராபலம்.